டேய், உனக்காவது ஏதாவது தெரியுமா? தெரியாதா?
ஏத்த, நீங்களும் ராஜியும் அடிக்கடி ரகசியம் பேசுவீங்கல்ல, அது இந்த விஷயமா தானா?
ஆ, அது அது ஆ, எந்த விஷயம்?
எந்த விஷயமா? அதான் Kathir ராஜி கல்யாண விஷயம். அது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? நான் கூட பார்த்துருக்கேன். பிறகு இந்த மீனா கூட கூடவே இருப்பாங்க. ஏன் மீனா, உனக்கு Kathir ராஜி கல்யாண விஷயம்லாம் ஏற்கனவே தெரியுமா?
அட, நீங்க வேறக்கா. நகையும் சதையுமா சுத்திட்டு இருக்கோம். எனக்கு கூட ராஜி எதுவுமே சொல்லலையேன்னு நானே கடுமையான அதிர்ச்சியில இருக்கிறேன்.